ஹரி ஓம். நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது மிதுன ராசினுடைய பலன் என்ன, பொதுப்படையாக மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் நடக்கும் என்பதனை இப்போது நாம் காண இருக்கிறோம். மிதுன ராசியை பொறுத்தவரை அதனுடைய அதிபதியானவர் புதன் பகவான். புதனன் பெருமாளுடைய அருள் கடாட்சம் பெற்ற கிரகம். மிதுன ராசினுடைய அதிபதி புதனே. அந்த ராசியுடைய தத்துவம் மிகவும் அன்பு பண்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டது. சில நேரம் சில எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தாலும் இறுதியில் அன்பு பண்புக்கே அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசியாக அந்த ராசியினுடைய நிலைப்பாடு. அந்த ராசியில் பிறந்த நண்பர்கள் ஆண் பெண் இருபாலரும் ஆரம்ப காலத்தில் தெய்வத்தின் மேல் அதிக பற்றுதல் இல்லாமல் சற்று குறைவாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் தேடக்கூடிய ராசியாக இருக்கும். 30 வயசை கடந்து 40 வயசை தொடும் அந்த காலகட்டத்தில் தெய்வத்தின் மேல் அதீத நம்பிக்கை ஏற்பட்டு தெய்வ பக்தி அதிகமாக வந்து சேரக்கூடிய ராசியாக அது இருக்கும். நேரடியாக ஒரு ஆன்மாவை அறிந்து கொள்ளும் ஆற்றல் சக்தி கொண்டது. கல்வி ஞானம், அறிவில் ஆற்றல் திறன் மிகவும் அற்புதமாக ஏற்படுத்தக்கூடிய ராசியை மிதுன ராசி நண்பர்கள். அதில் பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் அந்த எண்ணங்கள் அதற்கு அதிகப்படியாக வேலை செய்யக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை அதுக்கு அதிபதி புதன். 2 வீட்டுக்கு அவரே அதிபதி. 4ஆம் இடம் சுகபோகஸ்தானத்துக்கும் அவர்தான், தாயாருடைய ஸ்தானத்துக்கும் அவர்தான், ஆரம்ப கல்விக்கும் அவர்தான். இன்னொரு கிரகம் அவருக்கு சாதகமானது சுக்கிர பகவான். 12ஆம் இடம் நித்திரை, சுகம், சுகபோகம், அயனசானம், அதுக்கு அதிபதி அவரே. அவரே 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், உயர் கல்விஸ்தானம், புத்திரஸ்தானம், மூதாதையர் வழிவந்த அமைப்பு, குலதெய்வத்துடைய அணுகிரகம், பெண் தெய்வத்தின் மேல் அதிக பற்றுதலும் பெருமாள் லட்சுமி நரசிம்மர் மேல் அதிக பற்றுதலும் கொண்ட ராசிக்காரராக அவர் அமையக்கூடும். ஆரம்ப கல்வி சாதாரணமாக இருந்தாலும் அனுபவத்தில் பெரிய ஆற்றல் சக்தியை பெறக்கூடிய ராசியாக அமையும். நண்பர்களே, அடுத்தது அதுக்கு யோக கிரகமானது சனீஸ்வர பகவான். 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துக்கும் அதிபதி. இதில் சில முரண்பாடுகள் உள்ள ராசி எப்படி என்றால், தந்தையுடைய ஸ்தானமான 9வது இட பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியானவர் சனீஸ்வரனாக வருகிறார். அவரே அஷ்டமாதிபதியும் வருகிறார், யோகாதிபதியும் அவரே. அதே நேரம் தந்தைக்காரகரான சூரிய பகவானுக்கும் சனீஸ்வரனுக்கும் சில நேரத்தில் எதிர்மறையான பிரச்சனைகள், சிக்கல்கள், மன உளைச்சல் என்பதனால் தந்தையுடைய முழு பலனோ அல்லது அனுகிரகமோ பெற முடியாமல் அந்த ராசிக்காரர்கள் விடுபடுவார்கள். ஏதாவது ஒரு காரணத்தின் அடிப்படையில் அவர்களுக்கும் அவருடைய தந்தைக்கும் மான அமைப்பு இறுதி காலம் வரை இல்லாமல் சற்று நாளிலேயே அது தடைப்படக்கூடும். தாயாருடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ராசியாக அது அமையக்கூடும். நண்பர்களே, இந்த ராசியை பொறுத்தவரை காரியத்தில் அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கும், தன் உழைப்பை மற்றவர்களுக்காக பயன்படுத்தி கொஞ்ச நாள் தன்னை இழக்க வச்சிரும். ஏதாவது ஒரு வகையில் மற்றவர்களால் சங்கட்டப்படுத்தப்படும், தர்ம சங்கட்டங்களுக்கு ஆளாக நேரிடும். சுகபோகம், சந்தோஷம் இதில் ஆரம்பத்தில் பிரகாசமாக இருந்து இடையில் சில சிக்கல்கள் கொடுத்து இறுதி காலத்தில் மிகவும் பிரகாசமாக அமையக்கூடிய ராசியாக அமையும். வீடு மனை ஓரளவுக்கு அவர்களுக்கு தானாகவே அமையக்கூடும். அரசாங்கத்தினுடைய நிதி உதவி, கர்மஸ்தானம், தர்மஸ்தானம் இதற்கு வழிவகுக்கும். அந்த ராசியில் பிறந்த அமைப்புக்காரர்களுக்கு எதிர்மறையான லக்கணமாக அமையக்கூடாது. இந்த லக்கணத்துக்கு எதிர்மறை லக்கணமாக அமைந்தால் அது சில வகையில் பிரச்சனைகளை, சிக்கல்களை ஏற்படுத்திடும். அதுவே சாதகமான லக்கணமாக அமைந்து நான் சொன்ன இந்த கிரகங்களெல்லாம் சாதகமாக அமைந்தால் மிக பிரபலமாக வரக்கூடிய ராசியாக அமையும் இந்த மிதுன ராசி நண்பர்கள். அவர்களுடைய தனிப்பட்ட திறமை பளிச்சிடும். முகப்பொலிவு எப்பயுமே பிரகாசமாக இருக்கும். மற்றவர் இடத்தில் பேசும்போது சில நேரம் கடுமையாக பேசினாலும் மற்ற நேரத்தில் தன்னை அப்படியே கூலாக்கி மற்றவர்களிடம் அனுசரித்து போகக்கூடிய அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்தி பேச வச்சிரும். கிரகங்கள் நான் சொன்ன அமைப்பு மட்டுமே சாதகமாக அமைந்து விட்டால் அவர்கள் எல்லா வகையிலும் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ராசியாக அந்த ராசி அமையக்கூடும். அதில் 3 நட்சத்திரங்கள் வருகிறது மிதுன ராசியில். அந்த மிதுன ராசியில் வரக்கூடிய சித்திரை மிருகசீரிச நட்சத்திரம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்கள் சில நேரம் ஆரம்பத்தில் வேகமும் பதற்றமும் இருக்கும்.
அதே காலப்போக்கில் மிகவும் பக்குவப்பட்டது போல் எல்லா விதத்திலும் தேர்ச்சியான அனுபவம் வாய்ந்து 35-40 வயசுக்கு மேல் மிகவும் பிரபலமாகுவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானம் வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் தன்னைத்தானே இழக்க நேரிடும். தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைப்படும், சிக்கல் ஏற்படும். ஏனென்றால் ஏழாவது இடத்தில் கலசரசானாதிபதியாக நட்பு ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு பகவானே கேந்திரபத்திய தோஷமாக அமைவதால் அந்த குரு பகவான் ஒரு வேளை சாதகமாக இருந்துவிட்டால் பிரச்சனைகள் இல்லை. இல்லையேன் அதன் மூலம் மன உளைச்சல்களையும் சிக்கல்களையும் அதிகபட்சமாக சந்திக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள் திருவாதிரை நட்சத்திரம். சாதகமாக இருந்துவிட்டால் அவர்களை கையில் பிடிப்பதற்கே வாய்ப்பில்லை. மிக பிரபலமாக வருவக்கூடிய ராசியாக இருக்கும் நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்கள் எல்லா விதத்திலும் மனசை தயார்படுத்திக் கொள்வார்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மற்றவர்களோடு அனுசரித்து செல்வதும், சிக்கல் வரும்போது அதை சாதுர்த்தியமாக மீட்டெடுப்பதிலும் மிக கவனமாக செயல்படக்கூடிய ராசியாக அவருடைய நட்சத்திரமாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். சில நேரங்கள் சில பதற்றங்கள் இருக்கக்கூடும். இருந்தாலும் உடல் பராமரிப்பில் அவர்கள் சற்று கவனம் செலுத்த வேண்டும். இல்லையே சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. தெய்வ பக்தி பிற்பாதிக்கு மேல் மிக சிறந்த விளங்கக்கூடிய ராசி. வெளி உலக வட்டாரங்கள், நாட்டு நடப்புகள் அனைத்திலும் கவனம் செலுத்துவார்கள். தெய்வத்தின் மேல் அதிக அக்கறை கொள்வார்கள். குல தெய்வத்தின் மேல் பற்று ஏற்படும். பிற்பாதிக்கு மேல் மிகவும் பிரகாசமாக வரக்கூடிய ராசிக்காரர்களாக மிதுன ராசிக்காரர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில் சில சில சிக்கல்கள் வந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை கற்று தெரிந்து பிற்காலத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய ராசிக்காரர்களாக மிதுன ராசி நண்பர்கள் இருப்பார்கள் என்பதனை கூறி மீண்டும் நாளை கடகராசியை பற்றி நாம் பார்ப்போம். ஏற்கனவே மேசமும் ரிஷ்பமும் பார்த்து விட்டோம். இடையில் சில தடைகள் ஏற்பட்டு நாள் கடந்து விட்டது. தொடர்ச்சியாக இனி பார்க்கக்கூடும் என்பதனை கூறி நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.